அனைவருக்கும்
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். நான்
நான் Dayamaghizhan.
Dayamaghizhan. Kaikeyi
கைகளே
தசரத மன்னரிடம் இரண்டு வரங்கள்
பன்னிரண்டு இரண்டு வழங்கும்
வாங்கினார். பரதன் நாடு ஆள வேண்டும்.
மனிதன் நாலு அழகும் ஸ்ரீ ராம வனவாசம் செல்வே.
ஸ்ரீ ராமன் வனவாசம் செல்ல வேண்டும். தசரதன்
தசரதன்
அதிர்ச்சியானார். இதே
இது விஷயத்தை அது இளவேதம் கையெழுதி சொன்னார்.
விஷயத்தை ராமனிடம் ராமனிடம் கைகேயி சொன்னார். பிறகு ராமன் சீதையிடமும் கோசலை இடமும் இந்த விஷயத்தை சொன்னார்.
இரண்டு ராமன் சீதையிடமும் கோசலை இதயம் இந்த விஷயத்தை சொன்னார்.
ராமர்
ராமர்
வனம் செல்ல ராமர் வனம் செல்ல
ராமர் வனம் செல்ல
திட்டம் இட்டார்.
திட்டம் இட்டார்.
சீதை ஸ்ரீ ராமர் இருக்கும் இடமே அயோத்தி என்றார்.
சீதை ஸ்ரீ ராமர் இருக்கும் இருமை அயோத்தி என்றார்.
இருவரும் வனம் பதினான்கு வருடம் வருடம் சென்றனர்.
இரவும் வனம் பதினேழு பதிலும் என்றனர்.
ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.
ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே.
ஸ்ரீ ராம ஜெயம்.
ஸ்ரீ ராம ஜெயம்.